கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் ஏமாறவும் வேண்டாம் ஏமாற்றவும் வேண்டாம் என்ற அழகான செய்தியை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுல்தகுல் முஃமினு, இறை நம்பிக்கையான ஒரு மனிதன், மின் ஜுஹூரி வாஹிதி மர்ரத்தைனி, ஒரே பொந்தில் இரண்டு முறை கொட்டு பெற மாட்டான் என்று சொன்னார்கள். அழகான வார்த்தை. புகாரி இமாம் இதை பதிவு செய்கிறாங்க. ஒரு இறை நம்பிக்கையுள்ள ஒருவன் ஒரே பொந்தில் இரண்டு முறை கொட்டு பெற மாட்டான் என்பதனுடைய பொருள் என்ன? ஒரு தடவை பட்டுவிட்டால் மீண்டும் அந்த தவறை செய்யாதே என்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலிலே ஏமாந்து விட்டோம், தெரியாமல் செய்து விட்டோம், ஏமாற்றப்பட்டு விட்டோம், அப்படி ஒரு சூழலிலே நிர்பந்தத்திலே நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்றால் மீண்டும் அதே தவறை நீங்கள் செய்ய வேண்டாம். அது மிகப்பெரிய ஒரு ஒரு முட்டாளுடைய செயல் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான பெருமக்களே, நம்மளுடைய மார்க்கத்திலே ஈமான் கொண்ட எந்த ஒரு மனிதனும் யாரையும் ஏமாற்றக்கூடாது. நம்பிக்கை மிக முக்கியமான ஒன்று. அந்த நம்பகத்தன்மையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். முஸ்லிம்களிடம் மட்டுமல்ல, எல்லா பெயருடைய பொருளே நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் என்ற பட்டமும் பெற்றார்கள், உண்மையாளர். இந்த இரண்டு பேரும் முஸ்லிம்கள் அவங்களுக்கு கொடுக்கல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஷ்ரிக்கீன்கள் சிலை வணக்கம் செய்தவர்களுக்கு கொடுத்தார்கள் இந்த ரெண்டு பேரை. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் நம்பிக்கையாக நம்பகத்தன்மையோடு உண்மையாளராக வாழ்ந்து காட்டி இருப்பார்கள் என்பது இதுவே மிகப்பெரிய ஒரு சான்றாக நமக்கு அமைகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையில அழகான ஒரு வசனத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லுவான், இன்ன வாதல்லாஹி ஹக், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய வாக்கு உண்மையானது, உண்மையானது. அவனுடைய வாக்கு எதை எதையெல்லாம் அல்லாஹ் வாக்காக நமக்கு தந்திருக்கின்றானோ அத்துணையும் உண்மையான வாக்கு. அதுல கொஞ்சம் கூட பிறழாது, எந்த ஒரு வாக்குமே பிறழாது. அல்லாஹ் நமக்கு சொரு சுவனத்தை தருவதாக வாக்களித்திருக்கின்றான். அதற்குண்டான வேலைகளை செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கின்றான். அந்த வேலைகளை நாம் செய்தால் சுவனம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்தந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கான், கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். அந்தந்த விஷயங்கள் பாவச் செயல்களை விட்டும் நாம் தவிர்த்து வாழ்ந்தோம் என்றால் அதற்குண்டான பகரத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுப்பான். இப்படி அல்லாஹ்வினுடைய வாக்கு வந்து உண்மையானது, அதிலே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது என்று சொல்லி ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். வலா யகுர்ரன் வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் குரூர் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு கடைசியாக சொல்றான். அதே போன்று பெரும் ஏமாற்றுக்காரன் அல்லாஹுவை பற்றி உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறான். பெரும் ஏமாற்றுக்காரன் அல்லாஹுவை பற்றி உங்களை ஏமாற்றி விடாம் ஏமாற்றி விட வேண்டாம். இதுக்கு தஃசீர் இப்னு கசீர்ல நமக்கு விளக்கம் எழுதும் பொழுது குர்ஆனுடைய விரிவுரையில சொல்லுவார்கள், பெரும் ஏமாற்றுக்காரன் என்பவன் யார் அப்படின்னா ஷைத்தான், இப்லீஸ். அந்த இப்லீஸ் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்பதாக விரிவுரையிலே சொல்லுவார்கள். இந்த வசனம் நமக்கு ரெண்டு செய்தியை அழுத்தமா சொல்லுது. முதல் செய்தி என்ன அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையும் நம்மளை ஏமாற்றி விட வேண்டாம். ரெண்டாவது செய்தி, ஷைத்தான் என்ற இப்லீஸும் நம்மை ஏமாற்றிவிடும். இந்த ரெண்டு பேருமே நம்மளை ஏமாற்றுவதற்குண்டான முயற்சிகளை நம்ம செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக திருமறை வசனம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறை வசனத்துல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை படைத்து ஹவ்வா அம்மாவை படைத்து சுவனத்திலே உலாவரச் செய்த ரஹ்மான் அந்த இருவர்களையும் கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஏமாற்றுவதற்காக வேண்டி, ஏமாற்றி அவர்களை கெடுக்க வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் வந்து அந்த இருவர்களுடைய உள்ளத்திலையும் ஊசலாட்டத்தை போட்டான். ஃபவஸ்வஸ லஹும ஷைத்தான், அந்த இருவர்களுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் ஊசலாட்டத்தை போட்டான். எதற்கு தெரியுமா? லியுபதிய லஹுமா மா ஊரி அனுகுமா மின் சவ் ஆத்திஹிமா, அவர்கள் உடலை தன்னுடைய ஆடையால் மறைத்திருக்க மறைத்து வைத்திருந்த அந்த உடலை வெளிப்படுத்துவதற்காக வேண்டியும், அவர்களை சுவனத்திலிருந்து வெளியிலே கொண்டு வருவதற்காக வேண்டியும் அவர்களை என்ன செஞ்சான் ஷைத்தான்? ஊசலாட்டத்தை போட்டான். எப்படி? இந்த மரத்தை மட்டும் அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான், இந்த மரத்தினுடைய கனிகளை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏமாற்று வார்த்தைகளை சொன்ன வார்த்தைகளையும் அல்லாஹ் பதிவு பண்றான். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஷைத்தான் என்ன சொன்னான்னா, ஆதம் நபிட்ட பாவாட்ட நம்ம அம்மாட்ட என்ன சொன்னான் அப்படின்னா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வகாலமா நஹாக்குமா ரப்புக்குமா அன் ஹாதிஹி ஷஜரத்தி இல்லா அன் தக்கூனா மலக்கைனி அவ் தக்கூனா மினல் ஹாலிதீன். ஏன் தெரியுமா அல்லாஹ் உங்களை இந்த மரத்தினுடைய பழத்தை கனியை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறான் பாருங்க. நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா நிரந்தரமா சொர்க்கத்துல இருந்துருவீங்களா, அதனால உங்களை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், தடுத்து வச்சிருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த க மரத்தினுடைய கனியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே மலக்குமார்களாயிருவீங்களாம். ரெண்டு பேரும் மலக்காகவும் ஆயிடக்கூடாது, இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமா இருந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி இதை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான்.
உங்களுக்கு முன்னாடி நான் படைக்கப்பட்டவன். எப்படிப்பட்ட ஒரு அவனுக்கு அறிவை வந்து அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான் அப்படின்டா, மலக்குமார்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தவங்க அவன். இப்லீஸு மலக்குமார்களுக்கு ஆசிரியராக இருந்தவன். அப்ப எப்படி அவன் சூழ்ச்சி செய்வான்? அவன் சொன்னானா, உங்களுக்கு முன்னால் நான் படைக்கப்பட்டவன், உங்களுக்கு முன்னாடி உள்ள எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும், அதனால அனுபவ ரீதியா நான் சொல்றேன்ட்டு ஏமாத்து வேலைகள் சொல்றமா இல்லையா? இங்கே காலேஜ் வரப்போகுது, அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு வரப்போகுது, இங்கே அது வருது இது வருது, இந்த இடத்த வாங்கிக்கிறீங்கன்ட்டு பொய் சொல்கிறோமா இல்லையா? ஃப்ராடு பண்ணுறோமா இல்லையா ரியல் எஸ்டேட்டில்? அது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையும் உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், அழகான வார்த்தைகளை பேசி ஏமாத்துறது, அழகான வார்த்தைகளை பேசி ஏமாத்துறது. இந்த ஏமாத்து வேலையை இன்னைக்கு மனிதன் செய்யலை, அன்னைக்கே இப்லீஸ் செஞ்சாங்கிறத அல்லாஹ் திருமறையில சொல்றான். இப்லீஸ் அன்னைக்கே செஞ்சான். நீங்க மலக்கு ஆயிடக்கூடாதுங்கிறக்காக வேண்டி, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஆயிடக்கூடாது, இந்த சுவனத்துல நிரந்தரமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி இறைவன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றான், நீங்க சாப்பிடுங்க அப்படின்ற உடனே சொல்லிட்டு அடுத்து அவன் சொன்னானா, வகாசமஹுமா இன்னி லக்குமா டமினன் நாசிஹீன், உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் இந்த உபதேசமா நான் பண்றேன், உபதேசமா நான் பண்றேன், அனுபவ ரீதியா அல்லாஹ் மேல சத்தியமிட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே பாவாவும் உம்மாவும் சாப்பிட்டாங்க. என்ன செஞ்சு விட்டாங்க? சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட உடனே அல்லாஹ் ஜல்லஷானு அவங்க உலகத்துக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சுட்டான். அது ஒரு நீண்ட வரலாறு. இதைத்தான் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லிட்டு, இப்படியெல்லாம் ஏமாற்றுபவர்கள் உலகத்திலே நிறைய இருப்பார்கள், இது இப்லீசுடைய குணம், ஷைத்தானுடைய குணம் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு தடவை பட்டு விட்டால், ஒரு தடவை செய்து விட்டால், பொதுவாகவே நம்ம ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா அனுபவம் உள்ளவங்க சொல்லுவாங்க, இந்த பாதையில போவேனா பாதை சரியா இருக்காது, இங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே போய் பட்டிருக்காங்க, அந்த பாதையில போய் பட்டதுனாலதான் அங்க போக வேணாம் இதுல போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த துணி கடைக்கு போக வேணாம், துணிகள்லாம் மட்டமா இருக்கு, வேற எங்கேயாவது போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹோட்டலுக்கு போக வேணாம், சாப்பாடு சுவையா இருக்காது, ருசியா இருக்காது, பழசு பண்ண ப பழசை கொடுப்பாங்க, வேற ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கு வந்து ஒரு அனுபவம்னு ஒன்று இருக்கும், சரியா? அந்த அனுபவத்தை நம்ம பாடமாக படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, மீண்டும் மீண்டும் செய்த தவறை செய்து கொண்டே இருப்பவன் அவன் ஒரு அறிவிலி, அவன் அறிவில்லாதவன், அவன் முட்டாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக அழகாக சொல்லித் தருகின்றார்கள். இரண்டு தடவை, ஒரு தடவை பொந்துல கையை விட்டுட்ட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உதாரணம், பொந்துல கையை விட்டுட்ட, தேளு கொட்டிருச்சு, எடுத்துட்டு கொட்டிருச்சு, மட்டும் மறுபடியும் கை விட்ட முட்டாள், அவன் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அதான் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் இந்த விஷயத்திலே. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய எல்லாவற்றையும் எப்படி நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், ஒன்று உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், ஆசைகள், அதனுடைய மாயை உங்களை ஏமாற்றிவிடக்கூடாது. ரெண்டு, ஷைத்தானுடைய அந்த தீண்டுதல், அவனுடைய ஊசலாட்டம், அவனுடைய அந்த மனக்குழப்பமும் உங்களை கெடுத்து விடக்கூடாது. இந்த ரெண்டுல நீங்க கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த காரியங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடம் தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும்.